ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஆறாம் திருமொழி முதல் பாசுரம், திருவழுந்தூர் பாசுரம். சிங்கமதாய் அவுணன் திரல்லாகம் முன் கீண்டுகந்த சங்கமிடத்தானை தழல் ஆழி வலத்தானை செங்கமலத்து அயன் அனையார் தென்னழுந்தையில் மன்னி நின்ன அங்கமலக்கண்ணனை அடியேன் கண்டு கொண்டேனே. சிங்கமதாய் அவுணன் திரல்லாகம் முன்கீண்டுகந்த சங்கமிடத்தானை தழலாழி வலத்தானை செங்கமலத்து அயன் அனையார் தென்னழுந்தையில் மன்னி நின்ன அங்கமலக்கண்ணனை அடியேன் கண்டு கொண்டேனே. சிங்கமதாய் அவுணன் திரள் ஆகம் முன் கீண்டுகந்த, முன் முன்னொரு நாள் சிங்கமதாய் நரசிம்மனாய் அவுணன் இரணியனுடைய திரளாகம் வலுவான மார்பை கீண்டு உகந்த பிளந்து உகந்த. ஏன் உகக்கிறார்? பிரகலாதன் என்கிற பாகவதனுக்கு தீங்கு செய்தான் இரணியன், ஆகையினால் அவனை கொல்வதில் பெருமானுக்கு மகிழ்ச்சி. பாகவத அபச்சாரம் பெருமாளுக்கு பிடிக்காத ஒன்று, அதனால் புரிஞ்சுக்கோங்க. சிங்கமதாய் அவுணன் திரளாகம் முன் கீண்டுகந்த சங்கமிடத்தானை, வலம்புரி சங்கை பாஞ்சஜன்யத்தை தன்னுடைய இடதுகையில் கொண்டிருப்பவனும் தழல் ஆழி வலத்தானை நெருப்பை கக்குகின்ற சக்கராயுதத்தை வலக்கையில் உடையவனும் செங்கமலத்து அயன் அனையார், செங்கமலத்து அயன் அனையார் அப்படின்னா செங்கமலத்து அயன் பிரம்மா, பெருமானுடைய நாபிக்கமலத்தில் இருக்கும் பிரம்மாவை போன்றவர்கள் நிறைய இருக்கிற அவர்கள் மிகுந்த தென்னழுந்தையில் திருஎழுந்தூர் திருஅழுந்தூரில் மன்னி நின்ன அந்த ஊரையே தனது நித்தியவாசமாக கொண்டிருக்கிற அங்கமலக்கண்ணனை அழகிய கமலக்கண்ணனை புண்டரீகாட்சனை அடியேன் கண்டு கொண்டேனே, நான் கண்டு கொண்டேன். ரொம்ப சுலபமாக சொல்லிட்டு இருப்பாருங்க. செங்கமலத்து அயன் அனையார் தென் அழுந்தையில், இந்த செங்கமலத்து அயன் அணையார்னு பிரம்மாவை போன்றவர்கள்.
பிரம்மா மாதிரி இருப்பவர்கள் என்ன அர்த்தம்? பிரம்மா வேதம் சொல்பவன், நல்ல எண்ணங்களை உடையவன், அது எல்லாத்தையும் படைப்பவன். அது இவாளால் முடியாது. இருந்தாலும் பிரம்மாவை போன்று வேதத்தை வேத அபியாசம் செய்தவர்கள், வேதம் போதிக்கொண்டிருப்பவர்கள், நல்ல எண்ணங்களை உடையவர்கள் நிறைய பேர் இருக்கிற திருஎழுந்தூரில் அந்த ஊரில் மன்னி நின்ன அந்த ஊரை தனது நித்தியவாசமாக கொண்டிருக்கிற பெருமான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சிங்கமதாய் அவுணன் திரள் ஆகம் முன் கீண்டுகந்த சங்கமிடத்தானை தழல் ஆழிபலத்தானை செங்கமலத்து அயன் அயனார் தென்னழுந்தையில் மன்னி நின்ன அங்கமலை அங்கமலக்கண்ணனை அடியேன் கண்டு கொண்டேனே. நீங்கள் இப்படி கூட புரிஞ்சுக்கலாம். செங்கமலத்து அயன் அனையார் மன்னி நின்ன தென்னழுந்தையில் அங்கமலக்கண்ணனை அடியேன் கண்டு கொண்டேனே அப்படின்னு இந்த மன்னி நின்னங்கிறத இந்த செங்கமலத்து அயன் அயனாரில் சேர்த்துக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.